அங்க எல்லா வேறு அப்படின்னு சொல்கிறாங்க பயம் இல்லாமல் எப்படி போய் அங்கே ரைடுங்கிறது நூல் போய் தந்துடறாரு வீட்டுக்கு போகிறாரு அமைச்சர் இந்த மாதிரி ரைடு நடக்கிறது ரொம்ப உண்மையிலே எல்லாேருக்குமே பருந்து ரெண்டாவது அவங்களுக்கே தன் பயம் இதில் என்ன ஆகுமோ என்னன்றது தானே வழியில் பயம்னா மடியில் கிளம்புற வழியில் இருந்து பயக்கணும் இது மாதிரி போனதே இல்லையே யாரும் போனதில்ல இவங்கதான் காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தெரியும் பதினாறுல நூற்றி அணைக்கிட்ட ஊழல்ல விசாரணை நடந்துட்டு இருக்கு நடக்கு அது நடந்து அறிவாலயத்தில் நடக்கிறது அறிவாலயத்தில் மேற்கு காலத்தில் காங்கிரஸ் கூட கூட்டணி ஆக பயந்து திராவிட முன்னேற்றங்கள் அண்ணா திமுக இல்லை என்பது ஒரு தான் அவங்க அவங்க ஏற்கனவே கலைஞர் என்ன சொன்னார் இந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற காங்கிரஸ் கூட்டணி வைக்காது நம்ம திமுக காங்கிரஸ் திமுக கூட்டணும் அவங்களோட தான் கூட்டணி தொடர்றாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி வந்து இருபத்தி ஒண்ணு பிறகு அவங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல ஆண்டு ரெண்டாயிரத்தி மைனாரிட்டி ஆட்சி தான் நடந்தாங்க முன்னூத்தி எம்எல்ஏக்கள் அப்ப காங்கிரஸ் பயன்பொன்னு தான் இருந்தாங்க அவங்க ரெய்டுக்கெல்லாம் பயந்து அவங்களுடைய அப்பரட்டிற்கு பயந்து அதில் காங்கிரஸ் பார்த்து அது வழக்கமான அது என் காங்கிரஸ் திமுகவுக்காக கூடிய அண்ணா திமுகவும் கிடையாது அண்ணா திமுக எப்பவுமே சரி அம்மாவும் சரி புரட்சி தலைவரும் சரி இன்றைக்கி புரட்சி தமிழர் எடப்பாடியார வந்து மாறாமல் அதில் எந்த விதமான இதுக்கும் இடம் கொடுக்காம எங்களுக்கு அதில் யாருமே அதில் பயனு பயன்பே பார்த்துட்டாங்கன்னா கொரோனா பற்றி பயன்படுத்தி பணியாற்றி பதிமூணு நாள் தான் சேர்ந்து தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க ஆனால் அந்த போராட்டத்தை வச்சு இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை பயன்படுத்தி எங்களுடைய கூட்டணியை உடைக்க முடிவுறாங்கன்னு உமாவாக அது மட்டும் இல்லாமல் பழனியை பழனிசாமி அவர் வந்து கடைசி நாளில் வந்து கலந்துக்கிட்டு அதில் லாபம் கிடப்பாங்க என்ன சொன்னு தெரியாத காட்டுக்குள்ள போய் சிக்கி கொடுத்தார் மாதிரி நம்ம திமுக வந்து சிக்கிக்கிட்டாரு திமுகவுடைய நெருக்கடிக்கு கூட்டணி நெருக்கடிக்கு பயந்தாரா இல்லை அவங்க கட்சியிலே ஒரு குறுப்பை வந்து நீங்கள் திமுக உள்ள கூட்டணி வைக்கலையா நாங்கள் திமுக கூட போயிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால பயப்படுறாரா என்னன்னு தெரியல திருமாவளைய பேச்சுக்கள்ல முன்னிட்டு கூட்டணி மூலமாக அவசியமே இல்லை ஒரு பிராமணரை அப்படி கொண்டாந்து ஆதிக்கம் செலுத்துவதற்கு புரட்சித் தலைவரை சொல்லி சுட்டிக்காட்டினார் அவங்க அம்மா தான் அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து நாட்டில் சட்டமாக்கி அதை நடைமுறைப்படுத்தி முப்பதாவது அட்டவணையில் கொண்டு வந்தவங்க புரட்சித்தலைவர் அம்மா இதுக்காகவே தந்தை பெரியாருடைய வாகிசாக கொண்டு வந்த ஆசிரியர் வீரமணி அவர்கள் அம்மாவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என பற்றவே கொடுத்தார் எங்கள் திருமாவளர் காநலமாக தூழ்ந்திருக்கிறார் அம்மாவை பற்றி அவருடைய ஆளுமை திறமை அவருடைய பண்பு அவருடைய எல்லாருடையும் ஈரோடு இல்லாமல் பழகிறது கூலமை கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்கிறது இதை பற்றிலாம் புலங்காயுதம் பண்ணியிருக்கிற இதே திருமாவளவன் திடீரென்று இந்த மாதிரி எங்கள் அம்மாவை கொடுத்து போது புரட்சித் தலைவரை பற்றி இதுவரைக்கும் அவர்

வாக்குச்சாவடி பிள்ளைகள் அதனுடைய நிர்வாகிகளை சந்தித்து ஒவ்வொரு பகுதியாக போயிட்டு இன்றைக்கி நிறைவாக நாளை இதெல்லாம் ஒருத்தோடு முடிகிறது அது போக சா கழகத்தினர்கள் சார்மணிகள் சார்பாகவும் கூட்டம் நடத்தி அவங்க குறைச்சி தமிழ் இருக்கும் சிறப்பான வரையற்றம் செய்தால் அதை சுவர் விளம்பரம் தான் எழுதிக்கொண்டிருக்காங்க நீங்களே பார்த்துக்கி எங்கே பார்த்தாலும்

மாநாளைக்கு ஆணையாளர் இதை கொடுக்கும்போது அந்த மாதிரி அதனால் சென்னையில் விஜய் நடத்தக்காவிக்க மாநாட்டாக அதிமுக தேர்வு யார் நாளையும் எதிராளே

கமலாசன் நானாக போயிட்டார் கமல்ஹாசன் அவர் இந்த நாட்டின் ஊழலை ஒழித்து ஜனநாயகத்தை காப்பாற்றி மன்னராட்சியை ஒழித்து அரசு குடும்ப ஆட்சியை ஒழிக்கிறதுக்காக கமலஹாசன் புறப்பட்டு விட்டேன் என்று வீரவசன மதுரையில் தான் பேசினார் இப்போ போய் கா நம்ம துணை முதலமைச்சர் காம்க்கும் அணிகிட்டு இருக்காங்க ஒரு சாதாரண ராஜசுவாய் ஒரு நடிகர்களுக்கு எல்லாரும் இப்ப இளையராஜா எந்த எம்பி பதவி கொடுப்பாங்க இந்த எம்பி பதவிக்காக போனாருன்னு நான் சொல்ல மாட்டேன் வேறு ஏதோ டீலிங் ஆகிடுச்சு கமல்ஹாசன் அதனால் தன்னை நம்பி வந்த எத்தனையோ ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் ஆயிரக்கணக்கான சில பேர் நடுநிலையாக அரசியல் கூட கமல்ஹாசன் ஒரு சிறந்த நடிகர் அரசியலில் சிறப்பாக பணியாற்றுவார்னு சொல்லி அவர் முன்னால் போயிட்டாங்க அவங்க எல்லாம் பாவம் கடைசியில் காற்றில் விட்டுட்டு போயிட்டு தெரியாத காற்றில் அரை விட்டுட்டு அவர் கமலஹாசன் போய் ஒரு சீட்டை வாங்கிட்டு போய் பார்க்குறாரு நாடாளுமன்றத்தில் போய் நிற்கிறாரு அங்கே அவருடைய கூட கூட்டம் கூட்டம்னா அதுக்கு ஒரு ஒரு சிரிப்பு இதுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து வந்து தான் நன்றி தெரிவிப்பேன் சரிப்பா வேறு நடிகர்களுக்கும் இவருக்கும் வித்தியாசம் இல்லையா ஏன்னா மற்ற நடிகர்கள் மாதிரி

சினிமாவை பார்த்து கைதற்ற ரசிகர்கள் கூட்டம் ஒரு தனிங்க அந்த சினிமா நடிகருக்கும் மக்களுக்கு என்ன தொடர்பு அவருக்கு இதுக்கு முன்னால் என்ன மக்களுக்காக என்ன சேவை செஞ்சுருக்கார் என்ன பணியாற்றிருக்கார் இதுக்கு அவர் வரலாறு என்ன எந்த அரசியல் இயக்கத்திலையும் சேர்ந்து இருக்காரா எங்களுக்கு என்னன்னா அவர் தனிக்கு போய் இப்போ எடுத்த உடனே நான் அந்த மாதம் வச்சு ஜெயிச்சு வந்தேன் எங்களுக்கு மிரட்டலாம் எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் எப்படி வந்தாரோ அதே போல் தான் தலைவர் பேரு புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு திமுக தேர்தலில் சந்திக்காத நில மக்களை சந்தித்து கிடையாது அப்படி அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு கட்சியில பதவி அந்த கட்சியில் சேர்ந்து அதுக்காக அவர் வந்து கட்சியில் சேர்ந்தார் அண்ணாவுடைய கொள்கை என்று அவர் நல்ல பண்பானவர் சிறந்த எல்லோருக்கும் அன்பை காட்டக்கூடியவர் சிறந்த தமிழ் உணர்வாளர் என்ற அடிப்படையில் தான் நம்ம எங்கள் புரட்சி தலைவர் கட்சியில் சேர்ந்தார் அப்புறமே ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பிறகு தான் திமுக தேர்தலில் நிற்கலான்ற ஒரு சட்டமே கொண்டாங்க அந்த நேரத்தில் இருந்து திமுகவுக்கு பாடுபட்டவர் ஒவ்வொருத்தரும் எம்ஜிஆர் வந்து உங்களுக்கு ஓட்டு கேட்கணும் தேர்தலில் இதே கலைஞர் அன்னைக்கு கலைஞரே வந்து அவர் போது அவர் தூதிக்கு வரணும்னு வேண்டிக் கொண்டவர் ரெண்டாவது புரட்சி தலைவர் படத்தை போட்டு அவர் சுடுபட்ட படத்தை போட்டு இந்த கழுத்தொளர்வுங்கிற அந்த கட்டோட போட்டோ ஒப்பி எல்லாரும் இங்க கேள்வி அந்த போட்டோ வாங்கி தான் அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வர முடியும் அப்படிப்பட்ட தலைவரோட விஜய் ஒப்பு தவறு விஜய் அவர் ஒப்பிட்டாலும் தவறு என்பதை நான் தெரிவித்தேன் Obrigado.